நடிகர் நாகார்ஜுனாவின் பாதுகாவலர்களால் கீழே தள்ளிவிடப்பட்ட மாற்றுத்திறனாளி, சமூக வலைதளத்தில் எழுந்த கடும் கொந்தளிப்பு. ரசிகர்களை திருப்திப்படுத்த மாற்றுத்திறனாளியை நேரில் சந்தித்த நாகார்ஜுனா. தெலுங்கு நடிகர் நாகார்ஜுனா, நடிகர் தனுஷ் உள்ளிட்டோர் படப்பிடிப்பிற்காக மும்பை சென்றனர். அப்போது நாகார்ஜுனாவை நெருங்கி வந்த ஒரு மாற்றுத்திறனாளி ரசிகரை பாதுகாவலர் ஒருவர் அகற்ற முயன்றார். அப்போது அந்த மாற்றுத்திறனாளி தடுமாறி கீழே விழ முயன்றார். இந்த காட்சிகளை கவனிக்காமல் சென்றார் நாகார்ஜுனா. நடிகர் தனுஷ் இந்த காட்சிகளை பார்த்தும் கூட கண்டுகொள்ளாமல் சென்றார். இது சமூக வலைதளத்தில் கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. சினிமா பிரபலங்கள் பலரும் இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்தனர். இந்நிலையில் தனது ட்விட்டர் தளத்தில் இந்த செயல்பாட்டிற்கு பகிரங்க மன்னிப்பு கோரினார் நாகார்ஜுனா. எதிர்காலத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடைபெறாமல் பார்த்துக் கொள்வேன் என்று உறுதியளித்தார். தொடர்ந்து அதே மாற்றுத்திறனாளி ரசிகரை மீண்டும் அதே விமான நிலையத்தில் சந்தித்த நாகார்ஜுனா அவரை தட்டி கொடுத்து ஆறுதல் சொன்னதுடன் உங்கள் மீது எந்த தவறும் இல்லை என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்றார். இதனை நாகார்ஜுனா ரசிகர்கள் வெகுவாக பாராட்டி வருகின்றனர். அதே நேரம் பிற ரசிகர்களோ நாகார்ஜுனாவின் உடல் மொழியை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும், தனது பாதுகாவலர்கள் தவறு செய்த நிலையில் அதற்காக அவர் அந்த மாற்றுத்திறனாளியிடம் வருத்தம் கூட தெரிவிக்கவில்லை என்று குற்றம் சாட்டியுள்ளனர். நடிகர்கள் பணம் பெற்றுக்கொண்டு அவர்களின் தொழிலை மட்டுமே செய்கின்றனர் என்கின்ற புரிதல் இல்லாமல் அவர்கள் மீதும் பைத்தியமாக இருப்பதும், அவர்களை தலைவர்களாக வழிகாட்டிகளாக ஆக்கிக் கொள்வதும் ரசிகர்களின் தவறுதானேயொழிய நடிகர்கள் மீது புகார் சொல்ல முடியாது. காரணம், பல நடிகர்கள் மக்களின் முட்டாள்தனங்களை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பயனடைவதை மட்டுமே நோக்கமாக கொண்டுள்ளனர். வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.